Vedic Astro Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம இப்போ நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு, கிரக நிகழ்வு, சனி வக்ரம் பெறப்போகுது. இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி ஆரம்பித்து நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்த வக்ரம் சுழற்சிங்கிறது இருக்க போகுது. பொதுவாக இந்த வக்ரம் அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி அப்படி ரிவர்ஸ் வர்றது மாதிரி அந்த இம்ப்ரெஷனை உண்டு பண்ணுறது, அதற்கான பலன்கள்ங்கிறது மாறுபடும். இப்போ இந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி வரும் பொழுது ஒரு சில நேரங்களில் இந்த கிரகங்கள் வந்து அதிசாரம்னு சொல்லும்போது முன்னோக்கி பயணிக்கிறது மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். சில நேரங்களில் பின்னோக்கி வர்றது மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணும். அப்படி பின்னோக்கி வரும் பொழுது அது என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில பேருக்கு வந்து ஏற்கனவே எனக்கு வந்து இப்போ தான் சார் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, ஏழரை சனி முடிஞ்சிச்சு, ஆனால் பெரிய ஒரு எந்தவித நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்லுபவர்களுக்கும் இந்த பதிவில் மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. அல்லது இப்போ தான் எனக்கு ஏழரை சனி துவங்கியிருக்கு, கெடுதல் பண்ணிடுமோ, அஷ்டம சனி துவங்கியிருக்கு, அர்த்தாஷ்டம சனி துவங்கியிருக்குன்னு பயந்துகிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த பதிவில் நிறைய வரப்பிரசாதமான பதில்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக நான் வந்து எப்போதுமே சொல்வது, கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம கைகளால் பிடிச்சி நிறுத்திவிடவே முடியாது, அது சுழன்று கொண்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை வந்து நம்ம எப்போதுமே அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்குண்டான முறையை நான் இலவச பொது பலன்களாக கொடுப்பதாக இருக்க, அதான எண்கணித ரீதியான பலன்கள், அதை பற்றின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது. அதற்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரும் எனக்கு தேவைப்படும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வியாபார பெயரையுமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய குழந்தைக்கு தற்போது தான் பெயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அதை பற்றின டீட்டெயிலாம் நம்ம இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். பகுதியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சிம்ம ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன பண்ணிடும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு பெரிய நற்செய்தி என்னன்னா, உங்களுக்கு அஷ்டம சனியாக இப்போ தான் சனி வந்து மார்ச் மாதம் வந்து உட்காந்தாரு. அதுக்கு முன்னாடியே போட்டு படுத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்களுமே அதெல்லாமே உணர்ந்து இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரிலீஃப் தராரு, தெளிய வைக்கிறாரு உங்களை. ஒன்றும் பயமே இல்லை, நீ கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்திக்கொள், உனக்கு இப்போ நல்ல காலம் அப்படிங்கிறத வந்து இந்த வக்ர காலத்தில் சொல்லாமல் சொல்கிறார். ஏன்னா ஒரு முழு பாப கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அவர் வந்து கெடுதல் அப்படிங்கிறதை வந்து குறைத்து கொள்ளவே போகிறார். அவர் வந்து உங்களுக்கு வீரியமிக்க ஒரு நல்ல ஒரு தன்மையில செயல்பட போகிறார் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அவர் ரிவர்ஸ் வர்றார். ரிவர்ஸ் வந்து மறுபடியும் பழைய இடத்துக்கே அவர் போய் உட்காந்துட போகிறதில்ல, அஷ்டமஸ்தானத்தில் தான் உட்கார போகிறாரு. ஏழாம் வீட்டுக்கு போக போகிறது கிடையாதுன்னாலுமே அவருடைய தன்மைங்கிறது வந்து மாறிடும். இந்த இடத்துல அவருடைய அந்த ஒரு கெடுதலான தன்மைகள் நீங்கி சுபத்தன்மைகளில் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு அடிப்படையிலேயே ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் உடையவர். கடன் சிக்கல்கள் இந்த காலத்தில் தீரும். எங்கேயாச்சும் அதிக வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா பேங்க் லோன் மூலமாக அது எல்லாத்தையும் அடைத்து விட்டு சேவிங்ஸ் மோடுக்குள்ளார நீங்கள் போவீங்க. அதே மாதிரி ஒரு சில மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு தொந்தரவுகள் இருந்துச்சு. யார் நம்மளை பற்றி இது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்கன்னே எனக்கு புரியல சார், கண்ணாம்பூச்சி ஆடுற மாதிரி இருக்குது, வேலை செய்கிற இடத்துலையும் போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இடைந்தலாக இருந்தவர்கள் காணாமல் போவார்கள். அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டியாக இருந்து உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்போது அவர்களாகவே வந்து உங்கள் காலடியில் விழக்கூடிய அளவிற்கு சனி வந்து வலு சேர்ப்பார். உங்களுக்கு இப்போ ரொம்ப நல்ல ஒரு விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து லாபத்தில் நிற்பது. அதுவும் இப்போது கோச்சாரத்தில் சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் உங்களுக்கு லாபத்தில் நிற்கும் நிற்குது அப்படிங்கும்போது அது உங்களுக்கு பணங்காசையுமே தரும், வெற்றிகளை பெற்றுத்தரும். உங்களுக்கு வேணுங்கிற ஒரு நீங்கள் எதை எய்ம் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகி உங்களுடைய பைகளில் காசாக நிரம்பும் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஆனால் நீங்கள் அதற்கு செய்ய வேண்டியது எந்த அளவுக்கு இறங்கி உங்களால் வந்து எஃபோர்ட்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட்ஸ் போடணும். ஏனோ தானோன்னு இருந்துடக்கூடாது. எனக்கு இவ்வளோ நாள் நல்லது நடக்கலை சார், இனிமேல் மட்டும் என்ன நடந்துடவா போகுது அப்படின்லாம் தயவு செய்து நெகட்டிவாலாம் திங்க் பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது ஒரு நான்கரை மாதங்கள்ங்கிறது வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடு கிடையாது. ஒரு டீசெண்டான உங்களை ஒரு ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒரு ஸ்டேபிளாக உங்களை வச்சுக்கிறதுக்கான ஒரு முன்னேற்ற காலம்தான். ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பக்கவான பேஸ்மெண்ட் போடுறீங்களோ அதற்கப்புறம் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவதற்கு ஆன பலத்தை அது சேர்க்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு உத்தியோக உயர்வை எதிர்பார்க்குறீங்கன்னா முயற்சி பண்ணுங்கள். வியாபாரத்தில் அடுத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பு வருதுன்னா இந்த காலகட்டத்தில் இறங்குங்க, அது உங்களுக்கு சக்ஸஸே கொடுக்கும். அதிகப்படியான வாக்குவாதங்களோ வம்பு வழக்குகளுக்குள்ளார நீங்களாக போய் சிக்கிக்காதீங்க. எப்படி இருந்தாலும் சனி வந்து அவரே பார்த்துக்குவார், அவரே சில பிரச்சனைகளை தருவார் அஷ்டம சனி காலத்தில். பட் இந்த நான்கரை மாதங்களாச்சும் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு காப்பாற்றிக்கணும் காப்பாற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தடுத்து நிறுத்துவதாக கணக்கு. ஸோ இதை வந்து எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல், எனக்கு இவ்வளோ நாள் நல்லது நடக்கலை சார், இப்போ என்ன நடந்துட போகுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனைக்குரியவர்களே உங்களை வந்து காலடியில் உழுவாங்கங்கிற அளவுக்கு நல்லது நடக்குதுங்கிற அது ஒன்று போதாதா? அதே மாதிரி உங்களுக்கான காசு பணம் வந்து சேர்வதற்கான மிக அற்புதமான காலங்கள். ஏதாச்சும் ஒரு வியா லிட்டிகேஷன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வில்லங்கங்கள் இருக்குன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சால்வ் ஆகும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது நான்கரை மாதங்கள் தான் அப்படின்னு இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மனிதருக்குமே கிரக சுழற்சிகள் எப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிரந்தரமான ஒரு நற்பலன்களை தானே எதிர்பார்ப்போம். எப்போதுமே நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டா அதுதானே நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கு தான் எண்கணித ரீதியான ஒரு பெயரை சிறப்பாக அமைத்து கொள்வது அப்படிங்கிறதுனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியும். ஏன்னா எண்கள் வந்து நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய தலைவிதியோடு சேர்ந்தே தான் பிறக்குது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்தே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறத நம்மளால் தெளிவாக கணித்து விட முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பெல்லாம் உங்களுக்கு கெடுதலான சூழ்நிலைகள் வருதோ அப்போ கூட உங்களுக்கு நன்மை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்துக் கொள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற பெயர் நல்லா அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத சரி பார்த்துக்கிறதுக்கு தான் நான் வந்து உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் அனுப்ப சொன்னேன். ஸோ அதுக்கான இலவச பொது பலன்கள் நான் உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஒரு சில பேர் உங்களில் வியாபாரம் கூட துவங்கியிருக்கலாம். எனக்கு சரியாகவே போகலை சார், ஆரம்பத்திலிருந்தே எனக்கு நஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வியாபார பெயரையும் சேர்த்து அனுப்புங்க. ஒரு சில வீட்டில் குழந்தை பிறந்திருக்கலாம், குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சிருக்கிற பெயர் சரியாக பொருந்திருக்கான்னு சரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியோட பெயரை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை இனிமேல் தான் பெயரே வைக்க போகிறோன்னா பிறந்த நேரத்தையும் பிறந்த தேதியும் அனுப்பிச்சி விடுங்க. அந்த குழந்தைக்கான நட்சத்திரம் மற்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் எனக்கு வந்திருக்கணும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் ஒரு மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுக்கு இந்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக கொடுக்கறதா இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா மேற்கொண்டு பெய்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் பற்றியும் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.